ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அவரைக்காயும் எறாவும் வச்சு ஒரு குழம்பு செய்யலாம். அதுக்கு வந்து எண்ணெய் தேவையான அளவு, கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போன பிறகு நான் வந்து ஆறு மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா புளி ஊற்றலைல, அதனால் தக்காளி கூட கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி பொடி எடுத்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். வந்த பிறகு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூ ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், அப்புறம் நான் வந்து ரெண்டு ஸ்பூனு ஃபுல்லாக குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா அந்த மசாலாவை எண்ணெயிலே கலந்து விட்டுட்டு இப்போ எறா வந்து நான் ஒரு கால் கிலோ அளவு வச்சுருக்கேன். அதை போட்டு அதையும் நல்லா மசாலாவில் கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு அரை கிலோ அவரைக்காய் வச்சுருக்கேன், பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அப்புறம் நிறைய தண்ணி, நம்மளுக்கு குழம்பு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நல்லா வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொதித்த பிறகு முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். முட்டையை நல்லா கீரல் போட்டு அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் கொத்தமல்லியும் இப்போ நான் போட்டுடுறேன். நல்லா கொத்தமல்லியை குழம்போடு சேர்ந்து கொதிச்சா சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் போட்டு கலந்து விட்டுட்டு திரும்ப ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தால் அந்த மாதிரி குழம்பு நல்லா திக்காக சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இப்போ அவ்வளோதான், அடுப்பை நான் ஆஃப் பண்ணிக்கிறேன்.